بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலத்தை வென்ற இஸ்லாம் என்ற தலைப்பிலே தொடர் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக இருக்கிறது. காலத்தை வென்ற இஸ்லாம் என்ற தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் உலகத்தில் வெல்ல முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது காலம்தான். காலத்தை எந்த ஒரு மனிதனும் எந்த உயிரினமும் எந்த படைப்பும் வெல்லவே முடியாது. ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் இருமாப்போடு நம்மளை நிரந்தரமாக இருப்போம் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அவனுக்குரிய காலம் வரும்போது அவன் போயிடுவான். அப்போ காலத்தை அவனுக்கு வெல்ல முடியவில்லை. எத்தனையோ கடந்த காலங்களில் கட்டப்பட்ட பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அழிந்து சிதிலமடைந்து சின்ன பின்னமாகிவிட்டதை பார்க்கிறோம். காலம் செல்ல செல்ல பொருட்கள் உயிரினங்கள் அனைத்தும் பலவீனப்பட்டு சக்தி இழந்து கடைசியில் அழிந்து போவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ காலத்தை யாரும் வெல்ல முடியாது. மனிதன் வெல்ல முடியாது. மனிதன் அல்லாத வேறு ஜீவன்கள் வெல்ல முடியுமா என்றால் வெல்ல முடியாது. உலகத்தில் படைக்கப்பட்ட பொருட்கள் காலத்தை வெல்லுமா என்றால் அதுவும் வெல்ல முடியாது. எந்த ஒரு பொருளை, ஒரு சட்டையை வாங்கினால் கூட ஒரு காலத்துக்கு பிறகு இல்லாமல் போய் விடுகிறது. அப்போ காலத்தை வெல்லுதல் என்பது அறவே சாத்தியமில்லாத ஒரு விஷயம். பாட்டுக்கு சும்மா எழுதலாம், காலத்தை வென்றவன் நீ என்றெல்லாம் பாட்டு எழுதுவார்கள். பாட்டு எழுதியவர்களும் காலத்திட்ட தோற்று போய்விட்டார்கள். பாட்டுக்கு வாயசைத்தவர்களும் பாடியவர்களும் போய் சேர்ந்து விட்டார்கள். அப்போ காலத்தை வெல்ல முடியாது என்ற ஒரு அடிப்படைக்கு மாற்றமாக இப்படியெல்லாம் சொல்லி கொண்டாலும் உண்மை என்னவென்று சொன்னால் காலத்தை வெல்ல முடியாது. இந்த காலத்தை வெல்ல முடியாது என்ற விஷயத்தை மனிதன் சரியான முறையில் புரிந்து கொண்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஓரளவுக்கு சரியாக நடப்பான். நம்மளை அசைக்க முடியாது, அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது என்று நம்ம நிரந்தரமாக இதில் இருப்போம் என்று நினைப்பின் காரணமாகத்தான் மனிதன் ஆட்டம் போடுகிறான். நமக்குன்னு ஒரு காலம் இருக்கிறது, அந்த காலம் வரும்போது நம்ம போய்த்தாகணும், அந்த காலத்தை நமக்கு வெல்லவே முடியாது என்ற ஒரு அச்சத்தை உள்ளத்தில் வளர்த்து கொண்டான் என்று சொன்னால் அந்த மனிதன் நல்லவனாக வாழ்வதற்கு கூட இந்த காலத்தை வெல்ல முடியாது என்ற ஒரு சித்தாந்தத்தை நம்புவது அவனுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாத்தை காலத்தை வென்ற இஸ்லாம் என்று ஏன் சொல்கிறோம்?
என்றால், இந்த பொருட்களை விட்டு விடுவோம், ஒரு சிந்தனை, ஒரு தத்துவம், ஒரு கருத்தை எடுத்துக்கொள்வோம். அவைகளெல்லாம் ஒரு மெட்டீரியல் கிடையாது. ஒரு சித்தாந்தத்தை சொல்கிறான், ஒரு கொள்கையை சொல்கிறான், ஒருத்தன் கோட்பாடை சொல்கிறான் என்றால் இவைகளெல்லாம் அழியக்கூடிய பொருள் இல்லை. இவைகள் கூட காலத்தை வெல்லுமாட்டா வெல்லாது. இந்த நான் போட்டிருக்கிற சட்டையும் காலத்தை வெல்ல முடியாது. நான் உலகத்திற்கு முன்வைக்கிற என்னுடைய சொந்த கருத்துக்களும் காலத்தை வெல்ல முடியாது. காலத்தை வெல்ல முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நான் வாழ்கிற இந்த உலகத்தில் என்ன மாதிரி மக்கள் நம்பி இருக்கிறார்களோ, எந்த மாதிரியான அறிவியல், விஞ்ஞானம், பொது அறிவு இருக்கிறதோ அதுக்கு உட்பட்டு அதற்கு ஏற்பத்தான் என்னுடைய கருத்தை நான் சொல்ல முடியும். நான் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய கருத்தை எடுத்து பார்த்தார்கள் என்று சொன்னால் அதில் பல கருத்துக்கள் உளறலாக அவர்களுக்கு தெரியும், பொய்யாக தெரியும், கேலிக்குரியதாக தெரியும். ஏன்? மனிதனுடைய கருத்துக்கள் காலத்தை வெல்ல, அவனுடைய கருத்துக்களும் காலத்தை வெல்லாது. மனிதனும் காலத்தை வெல்ல முடியாது, எந்த பொருளும் காலத்தை வெல்ல முடியாது. கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் அதுகளெல்லாம் காலத்தை வெல்லுமா? வெல்ல முடியாது. ஏனென்று கேட்டால் மனிதனுக்கு இருக்கிற அறிவு, இறைவன் கொடுத்திருக்கிற அறிவு, அல்லது இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய பகுத்தறிவாளர்கள் பார்வையில் சொல்வதாக இருந்தால் இயற்கையில் மனிதனுக்கு இருக்கிற அறிவு, இந்த அறிவுடைய அளவு என்ன? எவ்வளவுதான் பேரறிவாளன் என்று நீங்கள் ஒருத்தனை சொன்னாலும் அந்த அறிவுக்கு என்ன எல்லை? இவ்வளவுதான் அறிய முடியும் எல்லை இருக்கா இல்லையா? உன் கண் முன்னாடி நடக்கிறதை உனக்கு அறிய முடியும். 500 ஆண்டுகளுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்று உனக்கு அறிய முடியுமா என்றால் முடியாது. அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் அறிய முடியாது. அப்போ அவனுக்கு இருந்த காலத்தில், இந்த காலத்தில் என்ன இருக்கோ அதைத்தான் அறிவான். அதை அறிஞன் என்ற அடிப்படையில் அதை மெருகூற்றி அதுக்கேற்றவாறு சில சித்தாந்தங்களை உண்டாக்கி அவனுக்கு சொல்ல முடியும். சொன்னாலும் பெரிய அறிஞர் என்று பெயர் எடுத்தவன் மரணித்த பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவனுடைய புத்தகங்களுக்கு கரெக்ஷன் போடுவார்கள், அது பொருந்தாத கருத்து என்று தள்ளிவிடுவார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எந்தெந்த கருத்துக்களை என்னென்ன அறிஞர்கள் சொன்னார்களோ எடுத்து முன்வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய மேதை என்று சொல்லப்பட்டவருடைய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து வைத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அதில் பல கருத்துக்கள் காலத்துக்கு ஒவ்வாமல் போய்விடும், காலத்தால் தோற்கடிக்கப்பட்டு விடும். அந்த பிற்காலத்தில் வந்தவர்களுடைய அறிவு அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு இருக்கிற அறிவை விட இன்னொரு 200 வருஷத்துக்கு பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான காலத்தில் இதை பார்த்தார்கள் என்று சொன்னால் இது ஒரு கேலிக்குரிய கருத்து என்று தான் என்னுடைய கருத்தை உங்கள் கருத்தை எல்லாம் சொல்வார்கள், பல கருத்துக்களை. அப்படி இருக்கும் பொழுது காலத்தை எதுவும் வெல்ல முடியாது. மனுஷனை வெல்ல முடியாது, எந்த பொருள்களும் வெல்ல முடியாது, எந்த கருத்துக்களும் சித்தாந்தமும் கூட வெல்ல முடியாது.
இதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், இப்போ நம்ம நாட்டில் இருந்தே சொல்லுவோம். நம்ம இந்தியாவில் வந்து ஒரு அரசியல் சட்டத்தை உண்டாக்குனாங்க. யார் உண்டாக்குனா? அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட மக்களில் இருந்து நல்ல அறிஞர்கள் கூடி அதை உண்டாக்குறாங்க, நல்ல நோக்கத்தோடு உண்டாக்குறாங்க. எல்லாருமே சட்டம் படித்த அறிஞர்களாக இருக்கிறார்கள். இந்த நாடு நல்லா இருக்கணும் என்ற அக்கறையோடு, ஏன்னா தியாகம் செஞ்சவங்க தானே. இப்போ உள்ளவர்களுக்கு அந்த அக்கறை இருக்காது. நாடு விடுதலைக்கு யார் பாடுபட்டார்களோ அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தான் இந்த விடுதலைக்கு நம்ம என்ன விலை கொடுத்துருக்குறோம் என்ற அந்த விடுதலையின் மதிப்பு தெரியும். அதனால் அப்போ எழுதும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த விடுதலையை கட்டி காக்கணும், இந்த விடுதலையினால் உள்ள பலனை மக்கள் அடையணும், அந்த அந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு யோசித்து யோசித்து பல அமர்வுகள் கூடி கலந்து இந்தியாவுக்கு ஒரு அரசியல் சட்டத்தை உண்டாக்குனாங்க. உண்டாக்குனவர்கள்லாம் சட்ட மேதைகள், அறிவாளிகள் தான். சர்வதேச சட்டங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர்கள் தான், அனுபவசாலிகள் தான். அப்போ எல்லா அறிவாளிகளும் சேர்ந்து நல்ல எண்ணத்தில் உண்டாக்குன அந்த அரசியல் சட்டம் எவ்வளோ மாற்றத்துக்கு உள்ளானுச்சு. அந்த சட்டத்தை என்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா? அரசியல் சாசனத்தை முதல்ல உருவாக்குறாங்களே, அந்த உருவாக்கும் பொழுது இருந்த அரசியல் சாசன புஸ்தகம் அச்சு பிசகாமல், வார்த்தை பிசகாமல் அப்படியே நம்மள்கிட்ட இருந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த சட்ட புஸ்தகத்தை, அரசியல் சாசன புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தா கூட சில பிரிவுகளை போட்டு நம்பரை மட்டும் போட்டு இது நீக்கப்பட்டதுன்னு போட்டிருப்பாங்க. என்ன நீக்கப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. அரசியல் சாசன புஸ்தகங்களில் ஒவ்வொரு கட்டத்தில் என்ன செய்வாங்க, நாடாளுமன்றத்தில் இருந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இது சரி வராது என்று நீக்குவார்கள். அப்போ நீக்குனா அது என்ன அர்த்தம்? அவர்களுக்கு காலத்தை வெல்ல முடியலன்னு அர்த்தம். இப்போ பொருந்தலன்னு தான் நீக்கிறாங்க. அன்றைக்கு அவர் சொல்லி இருக்கலாம், இன்றைக்கு அது எங்களுக்கு சரி வரல என்று சொல்லி பிறகு என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் காங்கிரஸ் காலத்திலிருந்து பிஜேபி காலம் வரைக்கும் எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த அரசியல் சாசனம் வந்து சரி, சிலது வந்து தவறாக நீக்கியிருப்பார்கள் வேறு நோக்கத்திற்காக, சிலது பொருந்தலை என்று நீக்கியிருப்பார்கள். பொருந்தவில்லை என்று நீக்கினார்கள் என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்ன? அவங்கள வந்து மூடர்கள் அர்த்தமா? இல்லை, அதை உண்டாக்கியவர்கள்லாம் மூடர்கள் கிடையாது. ஆனால் இவ்வளவுதான் அறிவின் எல்லை. மனித அறிவின் எல்லை எதுன்னு கேட்டால், அவர் வாழ்ந்த அந்த 47 உள்ள கணக்குப்படி அவர் யோசிச்சு ஒரு முடிவை சொல்லியிருப்பாங்க. அது 57 வரும்போது பொருந்தாமல் போய்விடும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது ஆக இதையெல்லாம் யோசிக்காமல் அவங்க எழுதியிருக்கிறாங்களே என்று நினைத்து அதை தவறும்பாங்க. அப்போ நீக்கிட்டாலே என்ன காட்டுது என்று கேட்டால், எவ்வளோ பெரிய அறிஞர்கள் கூடி ஒரு சித்தாந்தத்தை எழுதினாலும் கூட, அது ஒரு நல்ல எண்ணத்தில் எழுதினாலும் கூட, அதை வந்து கடை நிற்குமா என்று கேட்டால் 25 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்க முடியலை.
பல மாற்றங்கள். அப்போ அதை பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் மாற்றத்துக்கும் இல்லாமல் சேர்க்குறாங்க அரசியல் சட்ட புஸ்தகத்தில். அப்போ அந்த அரசியல் சாசனம் எழுதுனவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த நாட்டை ஆள்வதற்கு இந்த பேசிக்கு போதும் என்று சில சட்டங்களை உருவாக்குறாங்க. பிந்தி வந்தவங்க இது போதாது என்று சேர்க்குறாங்க. அவங்க அறிவுக்கு போதும் என்று தெரிந்தது, அதனால உணவு நிறுத்தி கொண்டார்கள். அப்போ அரசியல் சாசனத்தில் சேர்க்கப்பட்டதும் நிறைய இருக்கிறது. அரசியல் சாசன புஸ்தகத்தில் வந்து புதிதாக ஏபின்னு போட்டு சேர்த்து கொண்டிருப்பார்கள். அந்த சேர்த்தா என்ன அர்த்தம்? இது அவர்களுக்கு தோணவில்லைன்னு அர்த்தம். அது போதும் என்று நினைக்கிறார்கள், அது பத்தாது என்று இவங்க என்ன செய்கிறாங்க? 55 விதின்னு வைத்து கொண்டால் 55A, 55B, 55Cன்னு என்ன செய்வாங்க? அதிகரித்துக்கிட்டு போவாங்க. ஏன் அதிகரிக்கிறாங்க? அந்த இருக்கிற சட்டத்தில் இருந்து தீர்வு காண முடியவில்லை. அப்போ நம்ம நாட்டில் உள்ள ஒரு அறிஞர்கள் உண்டாக்குனது நம்ம நாட்டு மக்களாலேயே என்ன செய்யப்படுகிறது? வேற ஒருத்தர் நிராகரிக்கலை. நல்லா கவனிக்கணும். இந்த நிராகரித்தவன் வந்து பாகிஸ்தான்காரனா இந்தியாவுடைய சட்டத்தை தப்புன்னு சொன்னால் இல்லை, சைனாக்காரனா சொன்னால் இல்லை, நம்ம தான் சொன்னோம். அப்போ எந்த நாட்டுக்காரனாக எந்த நாட்டுக்காக எழுதப்பட்டுச்சோ அந்த நாட்டுக்கார அரசாங்கமும் மக்களும் தான் அது சரியில்லை, இன்னன்னது சரியில்லை, அது நீக்கிட்டோம், இன்னன்னது வந்து விடுபட்டு இருக்கிறது, நாங்கள் அதை சேர்த்துட்டோம். அப்போ இது எதை காட்டுது? எவ்வளோ பெரிய மேதைகளை கொண்ட ஒரு செய்தியை சொன்னாலும் அது வந்து அவங்க வாழ்ந்த காலத்து வரைக்கும் கூட நிற்காது. அதுக்கு பிறகு என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வரும். அப்போ இந்த மாறிக்கொண்டே வர்றதுனால அதான் காலத்தை வெல்ல முடியாதுன்னு அர்த்தம். அப்போ அவர்களுக்கு காலத்தை வெல்ல முடியலை. 47 சொன்ன கருத்து 57க்கு 57 வரைக்கும் கூட வெல்ல முடியலை, 60ல் வெல்ல முடியலை, 70 வெல்ல முடியலை. அது 70க்கு வேறு கருத்து, 80க்கு வேறு கருத்து. இன்னும் ஒரு 50 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அட்டை மட்டும்தான் அரசியல் சாசனம் இருக்கும் தவிர உள்ள உள்ள எல்லாம் மாறி போயிருக்கும். அப்போ வந்து காலத்தை வெல்ல அந்த அளவுக்கு மனிதனுடைய அறிவு அவ்வளோதான் குறைவாக இருக்குது. அறிவாளி என்று நம்ம சொல்வதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம இருக்கிற காலத்தில் உள்ளவர்களில் ஒரு கொஞ்சம் கூடுதலாக உள்ளவர் அர்த்தமே தவிர அனைத்து அறிந்தவர் அர்த்தமா? அனைத்து அறிய முடியுமா? காலத்தை கடந்து எவனாலும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துஆ செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார், மேலப்பாளையம். மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட்
மூன்மார்ட் மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காகவே பி ஜைனுலாப்தீன் அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் குர்ஆனை எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும், எளிதாக வாசிக்கவும், பிழையின்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் 30 மட்டுமே. தொடர்புக்கு Moon Publications 9444276341.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK Gold House, 9444141301.
Aristo Saravana Residency Trichy மாநகரின் இதய பகுதியான மத்திய பேருந்து நிலையத்தையொட்டி 300 மீட்டர் இடைவெளியில், ரயில்வே ஜங்ஷன் வெறும் 500 மீட்டர் தூரத்தில், school, college, hospital, super market என சுற்றிலும் அனைத்து வசதிகளும் நிறைந்த Aristo Saravana Residency luxury apartment 2 bedroom, 3 bedroom flats விற்பனைக்கு தயாராக உள்ளது. விரைந்து புக் பண்ணவும். குறைந்த அளவு பிளாட்களே உள்ளன. தொடர்புக்கு நசீர் ஹுசைன் 9952683888.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்த காலத்தை வெல்லவே முடியாது என்ற ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்று காலத்தை வெல்லும் என்று சொன்னால் உன் இறைவன் தான் வெல்லுவான். காலத்தை யார் வெல்லுவான்? இறைவன் மாத்திரம்தான் காலத்தை வெல்லுகின்ற தன்மைக்கு சொந்தக்காரன். இறைவன் வந்து இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னாடி அவன் இருந்தான், இப்பவும் இருக்கிறான், இனியும் இருப்பான், கடைசி வரைக்கும் அவன் தான் இருப்பான். அப்போ வந்து எந்த காலமும் காலமே அவனாகத்தான் இருக்கிறான், காலத்தை இயக்கிறவன் அவனாகத்தான் இருக்கிறான். அப்போ காலத்தை வென்றவன் என்கிற ஒரு தன்மையை சொல்வதாக இருந்தால் கடவுளை தவிர யாருக்கும் சொல்ல முடியாது. காலத்தை வென்றவன் கடவுள்தான். அவன் காலத்தை வென்றவனாக இருந்தால் அவன் எந்த சித்தாந்தத்தை உங்களுக்கு தருகிறானோ அதுவும் காலத்தை வென்றதாக இருக்கும். மனிதன் பேசினால் அவன் வாழ்ந்த காலத்துக்கு தகுந்தவாறு பேசுவான். இறைவன் பேசினான் என்று வைத்து கொண்டால் அவன் எப்படி பேசுவான்? அவனுக்கு 2020 அப்பவே தெரியும். 570 நபிகள் நாயகம் பிறக்கின்ற காலத்தில், 610 அவங்க நபியாக ஆன காலத்திலேயே இறைவனுக்கு எது தெரியும்? அந்த செய்தியை சொல்லும் பொழுது 2000 இது நடக்கும், 2020 இது நடக்கும், 3000 இது நடக்கும் என்றெல்லாம் அவனுக்கு தெரியும். அதையெல்லாம் அனுசரித்து அந்த காலம் வந்து இதை பொய்ப்பித்து விடக்கூடாது. நாம் கடவுள் பேசுகிற பேச்சை வந்து 3000 ஆண்டு ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு கடவுள் சொன்னது பிழை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அப்போ கடவுள் காலத்தை வென்றவன் என்றது கடவுள் பலவாறாக நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் காலத்தை வென்றவனாகத்தான் இருக்கணும் கடவுள். கடவுளுடைய முக்கியமான தன்மை இலக்கணம் என்னன்னு கேட்டால் அவன் காலத்தை வெல்ல வேண்டும். அதாவது எந்த காலமும் அவனை வந்து இல்லாமலாக்கி விடக்கூடாது, அவனை பலவீனப்படுத்தக்கூடாது, அவனை இயலாமலாக்கி விடக்கூடாது. எப்பவும் ஒரே மாதிரியாக இருப்பான் இருக்கணும்ல, அதுக்கு பேர் தான் காலத்தை வெல்லுதல். அப்போ இறைவன் என்று கடவுள் என்று நம்ம ஒருத்தனை நம்புகிறோம், அவன் வந்து காலத்தை வென்றவனாக இருக்கிறான். இது ஒரு அடிப்படையான விஷயம். அதை எல்லாரும் ஒத்துக்கிடுவாங்க. கடவுளை பலவாறு நம்பினா கூட கடவுள் வந்து செத்துருவானான்னு செத்துட்டானான்னு கேளுங்க, செத்தை ஏன் கூப்பிட்றான் கடவுளைங்கிறாங்க. பேருக்கு அதை உருவங்களை வைத்து கொண்டு கடவுள்னு சொன்னாலும் இப்போ கடவுள் இருக்கிறானா செத்துட்டானான்னு கேளுங்க. கடவுளை சாகமா, கடவுள் செத்த அப்படி கடவுளாக இருப்பான்? அப்போ கடவுள் என்பவன் சாக மாட்டான், அழிந்து போக மாட்டான், அவன் பலவீனப்பட மாட்டான், எப்போதும் போலவே இருப்பான் அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும். இதெல்லாம் நமக்கு தந்தவன் அவன் தானே. முதுமை பலவீனம் எல்லாத்தையும் தந்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு அதெல்லாம் இருக்கவே செய்யாது. அப்போ முதல்ல அடிப்படையானது என்னென்னு கேட்டால் காலத்தை யாரும் ஒரு வெல்லவே முடியவே முடியவே முடியாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்கிறாங்க, நீங்கள் காலத்தை ஏசாதீர்கள். லா தசுப்பு தகர, காலத்தை நீங்கள் ஏசிடாதீங்க. ஏதாவது நடந்துருச்சுன்னு வைங்க, இந்த காலம் செஞ்ச வேலை எனக்கு இப்படி அப்படின்னு சொல்லி விடாதீர்கள். ஒரு துன்பம் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த நாள் மீது அந்த மாசத்தின் மீது பழியை போட்டு விடாதீர்கள். ஏனென்றால் ஃபைன்னல்லாஹ ஹுவத் தஹ்ரு, காலம்டால அல்லாஹ் தான்.
ஏன் அப்படி சொல்கிறாங்க? அவன் காலத்தை வென்றவனாக இருக்கிற காரணத்தினால தான் காலத்தை அவன் தான் உருவாக்குறான். அந்த காலங்கிறத வகுத்து இருக்கிறவன் யார்? அல்லாஹு தான். அப்போ அல்லாஹு தான் அதை செய்கிறான் என்கிற இடத்துல இந்த வாசகத்தை நபிகள் நாயகம் எப்படி சொல்கிறாங்க? இன்னல்லாஹ் ஹுவத் தஹர், அல்லாஹ் தான் தஹர் காலம் என்று சொல்கிறார்கள். அப்படி அந்த காலம்னு சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், அவன் தான் அந்த காலத்தை உருவாக்குறவனாக இருக்கிறான் என்ற காரணத்தினால. அப்படிங்கும் பொழுது இப்போ நபிகள் நாயகம் என்று ஒரு மனிதர், அப்துல்லா அமீனாங்கிறவருக்கு பிறந்த ஒரு மனிதர், கிபி 570 பிறந்த ஒரு மனிதர். அவர் 70 பிறந்து ஒரு 40 ஆண்டுகள் என்ன செய்கிறாரு? நான் இறை தூதர், நான் இறைவனுடைய தூதராக வந்திருக்கிறேன், இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருகிறது, அந்த செய்தியைத்தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நான் இறைவனெல்லாம் கிடையாது, இறைவனுடைய எந்த சக்தியும் எனக்கு கிடையாது, என்னுடைய வேலையெல்லாம் என்னன்னு கேட்டால் இறைவன் எதை சொல்ல சொல்லி எனக்கு தெரிவிக்கிறானோ அதை மக்களுக்கு நான் போட்டு உடைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை, வாங்கி கொடுக்குற வேலை மட்டும்தான், உண்டாக்கி கொடுக்குற வேலை கிடையாது என்று முகமது நபி அவர்கள் சொல்லி தனக்கு என்ன அந்த பேரை பட்டத்தை சூட்டி கொண்டார்கள் என்றால் ரசூலுல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ஒரு கடவுளை வணங்க, நான் அந்த ஒரு கடவுளுக்கு செய்தி, அவன் செய்தியை வாங்கி உங்களுக்கு தருகிற ஒரு தூதன். தூதன் என்பதைத்தான் அவர்கள் சொன்னார். தூதனுடைய என்ன அர்த்தம்? அவர்கள் சொல்லுகிற எந்த ஒரு செய்தியும் அவர்களாக சொல்வது கிடையாது. அவர்களாகவும் சிலர் சொல்லியிருக்கிறார்கள். மார்க்க சம்பந்தம் இல்லாத மனிதன் என்கிற முறையில் அவர்களுக்குன்னு சில விஷயங்களை பேசியிருப்பார்கள். அவைகளுக்கு இது பொருந்தாது. எதுக்கு பொருந்த? இறைவனிடமிருந்து எனக்கு இந்த செய்தி வருது என்று எதையெல்லாம் சொன்னார்களோ அந்த செய்திகள் எல்லாமே அது இறைவனிடமிருந்து தான் வந்தது என்று முஸ்லிம்களாகிய நாம நம்புகிறோம். அப்ப இறைவன்கிட்ட வந்தது என்று எதை சொன்னார்கள்? திருக்குரானை சொன்னார்கள். அவங்க 23 வருஷ காலத்தில் அவ்வப்போது இந்த வசனம் வந்திருக்கிறது, இந்த வசனம் வந்திருக்கிறது என்று சொல்லி அதை வெளிப்படையாக மக்கள்கிட்ட வச்சாங்க. அந்த வைக்கும் பொழுது கூட எப்படி வைக்கிறாங்கன்னு கேட்டால், இது ஒரு மந்திரம், இதை கண்ணை மூடிக்கிட்டு குருத்தனமாக நம்புங்க என்று வைக்கலை. இந்த செய்தியை சிந்தித்து பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், இது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா என்று யோசித்து பாருங்கள். ஏன் சிந்திக்காமல் இருக்கிறீர்கள்? அஃபலா எத்த தப்பருனல் குர்ஆன், குர்ஆனை ஏன் சிந்திக்காமல் இருக்கிறீர்கள்? சிந்திக்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது உள்ளங்களிலே பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று அந்த திருக்குர்ஆன் மூலமாகவே இறைவன் கேட்பதையும் மக்கள் மத்தியில் வைக்கிறார்கள். அப்போ இறைவன் வேதம் என்று 23 வருட காலத்தில் ஒரு நாளைக்கு 10 வசனம், ஒரு நாளைக்கு 5 வசனம், ஒரு நாளைக்கு 50 வசனம் என்று அவ்வப்போது இறைவனிடமிருந்து செய்திகள் வர வர மக்களுக்கு சொல்லி அதை எழுத்தாகவும் பதிவு செய்ய வைத்து அதை இறை செய்தி என்று நமக்கு வழங்கினார்கள். அப்போ இறை செய்தி என்று வழங்கினார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அதை வந்து நம்பிடலாம். ஏன்னு கேட்டால் நபிகள் நாயகத்தை அவங்க பார்க்குறாங்க. இறை செய்தின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அவற்றை அந்த இறை செய்தின்னு சொல்வதற்குரிய தகுதி உள்ளவராக இருக்கிறாரா என்று அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உள்ளவர்கள் நம்புற விஷயம் வேற. ஆனால் இன்னும் அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லும் பொழுது ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி, பல வருடங்கள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேனே, அஃபலா தாக்கணும்னு சிந்திக்க மாட்டீர்களா? நான் இறை தூதருங்கிறேன்லப்பா, உங்களோடு தானே வாழ்ந்தேன், இந்த 40 வருஷமாக என்னை நீங்கள் பார்த்தீங்கல்ல, பொய் சொல்கிறேன்னா, மோசடி பண்ணனா, ஏமாத்தினா, இத்தனைக்கு நான் பெரிய வசதி உள்ளவனாக இருந்து ஒரு வசதி உள்ளவர்கள் என்னென்னவெல்லாம் வெறியாட்டம் போடுவார்களோ அந்த ஆட்டங்களை நான் போட்டேனா? அப்போ அந்த ஊரில் பெரிய பணக்காரராக இருந்து நான் எப்படி வாழ்ந்திருக்கிறேன் அதை சிந்திச்சு பாருப்பா. இப்போ வந்து நான் அடி வாங்குகிற உத வாங்குகிற ஒரு கொள்கை எதுக்கு நான் சொல்ல வேண்டும்? நான் சொகுசாக வாழ்கிற நல்ல ஒரு வசதி வாய்ப்பை பெற்றவனாகத்தானே இருந்தேன். அப்படி இருந்திருக்கும் போது அந்த 40 வருஷமும் நான் உங்களோடு தானே வாழ்ந்திருக்கிறேன். இதை வெளியூர்லேருந்து ஒரு இறக்குமதி ஆகிட்டு வந்து நான் இறை தூதர் என்று சொல்லவில்லையே. வெளியூர்லேருந்து வந்து சொன்னால் என்ன செய்யலாம்? யார் நம்பிடுவாங்க, அவனை பற்றி தெரியாது, கடந்த காலம். அப்போ வெளியூர்லேருந்து நான் வந்தேன், நான் உங்களோட தான் இருக்கிறேன், அப்போ என்னுடைய எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ அதை பார்த்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள்னு நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க. அந்த மக்களும் அதை யோசித்து பார்க்குறாங்க. எந்த வகையில் உரசி பார்த்தாலும் இவர் பொய் சொல்லவோ ஒரு ஆதாயம் அடையவோ அது சொல்லவே இல்லை. இவர் சொல்கிறதுக்கெல்லாம் அடிதான் வாங்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினார்கள், அடி வாங்கினார், உத வாங்கினார், அதையே தான் சொல்கிறாரு. நாடு கடத்துகிற அளவுக்கு வந்தார்கள், சொத்து அவ்வளோ சம்பாரித்த சொத்து பத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுற அளவுக்கு விரட்டுற அளவுக்கு வந்தார்கள். அப்பவும் அதான் சொன்னது தான் என்று சொன்னார்னு சொன்னால் இவங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்று அந்த காலத்து மக்கள் புரிந்து கொள்வதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. நம்ம எப்படி அந்த இறைவேதம் நம்புறது? இறைவேதம் எப்படி நம்புவது என்று சொன்னால், இறைவேதம் என்று அவர்கள் எதை நமக்கு தந்தார்களோ, இஸ்லாம் என்று எதை நமக்கு வழங்கினார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடமிருந்து வந்தது என்று சொல்லி எதை நமக்கு வழங்கினார்களோ அந்த சித்தாந்தம், அந்த கருத்துக்கள் யாவுமே இறைவனுடைய கருத்து தானா என்று எப்படி உரசி பார்க்கிறது? இறைவனுடைய வார்த்தை என்று அவர் சொல்லுகிறாரு. அது இறைவனுடைய வார்த்தை என்று சொல்லி நம்முடைய அறிவை கொண்டு சிந்தித்து ஏற்றுக்கொள்ளணும்ல. இறைவன் அந்த வேதத்தை கொண்டாந்து கொடுக்குற நீங்கள் பார்த்தீங்களா? நான் பார்த்தேனா?
நபிகள் நாயகத்தை கூப்பிட்டு இறைவன் அந்த வேதத்தை கொடுக்கும்போது இந்த உலகமே பார்த்து கொள்ளுங்கள், இதோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தானா? இல்லை, இறைவன் கொடுத்ததை அவர் தான் சொன்னார். இறைவன் கொடுத்ததாக முகமது நபி அவர்கள் தான் நமக்கு சொன்னார்களே தவிர இறைவன் கொடுத்ததை யாரும் பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த புஸ்தகம் வந்து அல்லாஹ்வுடைய வேதம் என்று முகமது நபி நம்மள்கிட்ட தந்திருக்கிறாங்க. அவர்கள் சொன்ன சித்தாந்தங்களை எல்லாம் இறைவனிடமிருந்து எனக்கு பெற்ற சித்தாந்தம், என்னுடைய எழுத படிக்க தெரியாத நான் கண்டுபிடிச்ச சித்தாந்தம்லாம் கிடையாது என்ற அடிப்படையில் தானே முன் வச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்ம வாழ்ந்த காலத்தில் சொன்னதெல்லாம் நம்பிட்டு போகிற காலமா? இல்லை. அப்போ இறை வேதம் என்று அவர் கொண்டு வந்த மார்க்கம் இறை மார்க்கம்தான், முகமதுங்கிற மனிதர் உண்டாக்கின மார்க்கம் கிடையாது என்று இப்போ அறிந்து கொள்ள இயலுமா என்றால் இயலும். எப்படி இயலும்? காலத்தை யாருக்கும் வெல்ல முடியலைல, அதை ஒரு சித்தாந்தம் வெல்லும் என்றால் காலத்தை வெல்ல முடியலை, வெல்ல முடியலை என்று சொன்னால் அது பலவீனமானதுன்னு அர்த்தம். காலத்தை ஒரு சித்தாந்தம் வெல்லுது என்று சொன்னால் அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அது கண்டிப்பாக அது கடவுளோட சித்தாந்தமாக தவிர எதுவும் இருக்க முடியாது. காலத்தை ஒரு சித்தாந்தம் வெல்ல முடியும் என்று சொன்னால் அது கடவுளுடைய சித்தாந்தமாக இருந்தால் மாத்திரம்தான் முடியும். அப்போ அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய பல சித்தாந்தங்களை எடுத்து நம்ம பார்க்கிறோம். அந்த சித்தாந்தங்கள், அந்த கொள்கை கோட்பாடுகள், அதில் சொல்லியிருக்கிற விஞ்ஞான கருத்துக்கள், எதிர்கால முன்னறிவிப்புகள் என்று பல விஷயங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்லக்கூடிய தீர்வுகள் என்று அதனுடைய சட்டத்திட்டங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அதை உரசி உரசி இந்த 20ஆம் நூற்றாண்டில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் உரசி உரசி 21ஆம் நூற்றாண்டில் உட்கார்ந்து கொண்டு உரசி உரசி பார்த்தாலும் இது வந்து மனுஷன் சொல்லா இல்லையப்பா, மனுஷன் சொல்லுன்னா இந்த காலத்தில் பொருந்துற மாதிரி இப்படி அவர் அன்னைக்கு பேசியிருப்பார், இப்போ பொருந்துத. அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு பொருந்துத. இன்னைக்கு பொருந்து குர்ஆன்லேருந்து இந்த வசனம் சரியில்லை, இந்த வசனம் தப்புண்டு இது வரைக்கும் அவருக்காக சொல்ல முடிஞ்சா? ஒன்று கிடக்க ஒன்று உளறி கொண்டு சொல்வார்களே தவிர அதை விவாதித்து வா என்றால் ஓடி விடுவார்கள். யதார்த்தமாக நியாயமான பார்வையில் எதையாவது பிழை என்று சொல்ல முடிஞ்சிச்சா என்றால் சொல்ல முடியவில்லை. அப்போ இறைவனுடைய மார்க்கம்தான் என்பதற்கு ஒரே ஒரு ஆதாரத்தை தான் இன்னைக்கு வைக்க முடியும் உலகத்தில். அது காலத்தை வென்று இருக்கிறதா? காலத்தை இறைவன் தான் வெல்ல முடியும். அப்போ இறை மார்க்கம் தான் வெல்ல முடியும். இறைவன் வெல்ல முடிகிற மாதிரி அந்த இறைவனுடைய பேச்சுக்களும் வெல்லும்ல. இறைவன் தான் இந்த பேச்சுக்கு சொந்தக்காரன். அவன் பேசினால் எப்படி பேசுவான்? எல்லா காலத்தையும் அறிந்து எல்லா காலத்துக்கும் ஏற்றவாறு எந்த காலத்தில் உள்ளவனும் அதை வந்து பொய்ப்பிக்க முடியாத அளவுக்கு தானே பேசணும். அப்படி அந்த செய்தி இருந்தால் தான் அது இறைவேதம். அப்படி இல்லைன்னா இறைவேதம் இல்லை. இப்போ இதை நீங்கள் இன்னும் சொல்ல போனால் பொதுவாக வேதங்களை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தாதீங்க, கண்ணை மூடிக்கிட்டு நம்புங்க இப்படித்தான் எல்லாரும் சொல்வார்கள். எல்லாரும் படிச்சிடாதீங்க, நாங்கள் சில பேர் மட்டும்தான் படிப்போம், ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க நாங்கள் படிச்சுக்கிடுவோம், நீங்கள்லாம் படிக்கக்கூடாது. இப்படித்தான் வேதங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன்கிற வேதத்தை ஒரு கொடுத்துப்புட்டு சிந்திங்கள் சிந்திங்கள்னு அந்த வேதமே சொல்லுது. அப்போ சிந்திங்கள்னு சொல்லி இப்போ சிந்தனைக்கு உட்படுத்துறதுக்கு யாருக்கு தில் இருக்கிறதோ அவர்கள் சரியாக சொல்லியிருக்கிறார்கள்னு அர்த்தம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை இறைவேதம் என்று சொன்னார்களோ, எதை அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று சொன்னார்களோ, அது காலத்தை வென்று இப்போ பொருந்துகிறது. இப்போ உடைக்க முடியலை. இந்த 21ஆம் நூற்றாண்டுடைய கண்டுபிடிப்புகளால் கூட இஸ்லாமுடைய இந்த கருத்து பிழை என்று சொல்லி காட்ட முடியவில்லை என்று சொன்னால் அப்போ காலத்தை வென்றிருக்கிறது என்று நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்போ இஸ்லாம் காலத்தை வென்று இருக்குதா? என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காலத்தை வென்று இருக்கிறது? இந்த காலத்தில் சொல்ல முடியாத என்னென்ன செய்திகளை எல்லாம் இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்களுக்கு வழங்கி இருக்கிறது என்ற ஒரு தொகுப்பை தருவதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் அதை விரிவாக பார்ப்போம்.
இறைவன் நாடினால் நாளை ஞாயிறு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் நிகழ்ச்சியில் எங்கள் மத நம்பிக்கையின்படி நாங்கள் பூஜை செய்த உணவுகளை முஸ்லிம்கள் மறுப்பது மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்காதா? குர்ஆன் கடவுளால் படைக்கப்பட்டது என்றால் அந்த கடவுள் யார்? அவரை கடவுள் என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது போன்ற இன்னும் பல கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் சகோதரர் பி ஜைனுலாபிதீன்.